ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது உங்கள் ஆறாம் இடமும் கவனமும். இதுதான் தலைப்பு. ஜாதகத்தில் துர்ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு எட்டை பொ பொறுத்து நம்மளுடைய விழிப்புணர்வு சரியாக இருந்துச்சுனாலே பெரும்பாலான பிரச்சனைகள்லேருந்து நாம் தப்பிச்சுக்க முடியும். அதுலேயும் குறிப்பாக ஆறாம் இடம் ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை தர்றதுக்குன்னே படைக்கப்பட்டிருக்கிற இடம் ஆறு. நோய், கடன், எதிரி, இந்த மூணும் யாருமே விரும்புறதே இல்லை. நோயுடன் வாழ யாருக்கும் பிடிக்காது, எதிரியுடன் வாழ்வதற்கும் யாருக்கும் பிடிக்காது, கடனுடன் வாழ்வதற்கும் யாருக்கும் பிடிக்காது, கடும் உழைப்பை வெளிப்படுத்துவதற்கும் யாருக்கும் பிடிக்காது. ஸ்மார்ட் ஒர்க்கை தான் இன்றைக்கி மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்களே ஒழிய ஹார்ட் ஒர்க்கை விரும்புறதில்லை. காலையில் எட்டு மணிக்கு போய் மம்பட்டியை பிடிச்சி வெட்டி சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நெத்தி வேர்வை நிலத்தில் சென்று உழைக்கிறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி யாரும் விரும்பக்கூடிய ஒரு அமைப்பே அல்ல. ஸோ இந்த ஆறாம் இடங்கிறது விரும்பத்தகாத நிகழ்வுகளை உங்கள் மேல் திணிக்கும் ஒரு அமைப்பு தான். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஆறாம் இடத்தின் தன்மைகள் மாறுபடும். அந்த தன்மைகள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீர்கள் என்றால் கூடுமான வரைக்கும் உங்கள் லைஃப்பில் இந்த ஆறாம் இடம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஜோதிட சாஸ்திரத்தில் சூட்சுமங்களை தெளிவுபடுத்துவதன் மூலமாக ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வாழ்வியல் முன்னேற்றங்கள் பெறுவதற்கான தகுதி உண்டு என்பதை வலியுறுத்துவது தான் இந்த சேனலோட நோக்கமே. ஸோ அந்த அடிப்படையில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இந்த ஆறாம் இடம் அதனுடைய தன்மை எதில் கவனமாக இருந்தால் நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி விளக்கலாம். இது கொஞ்சம் லென்த்தி வீடியோ இருக்குங்கிறதுனால ரெண்டு பார்ட் அல்லது மூணு பார்ட்டாக கூட வரலாம். ஆறாம் இடமும் உங்கள் கவனமும், இது நீங்கள் டைட்டில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மேச லக்னம். இந்த மேச லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து புதன். ஆறாம் இடமாக வரக்கூடியது கன்னி. மேச லக்னம் காலபுருஷுடைய முதலாவது வீடுங்கிறதுனால இவங்க இயற்கையாகவே ஆறாம் இடம் புதனுடைய வீடாகவும் கன்னி நோய், கடன், எதிரி, வம்பு வழக்கை தரக்கூடிய இடமாகவும் வந்துடும். இது வந்து ஒரு பூமி தத்துவ ராசி. இந்த ராசி மண்டலத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாயினுடைய நட்சத்திரங்களும் ஒளிஞ்சிருக்கும். உத்திரம், ஹஸ்தம் மற்றும் சித்திரை. இந்த வீட்டில் புதன் வந்து ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அப்படிங்கிற மாதிரி மூணு வலுவையும் பெறுவார். மேசம் ஒரு ஆக்ரோஷமான லக்னம், வலிமையான லக்னமும் கூட. யாரையும் துணிந்து எதிர்த்து விடும் தன்மை கொண்டதுங்கிறதுனால இவர்களின் எதிரிகள் கொஞ்சம் நைச்சியமான ஆளுகளாக இருப்பாங்க. நைச்சியமான ஆள்கள்னா என்னன்னா நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க, மறைமுகமாக இவர்களுக்கு குழி பறிப்பாங்க. அதாவது கூட இருந்து முதுகுல குத்துறது, கூட இருந்தே குழி பறிக்கிறது, புத்திசாலித்தனமான தங்களுடைய செய்கைகளால் ஜாதகரை மாட்டி விடுறது, அதன் மூலம் சிக்கல்களை உருவாக்குறது அப்படிங்கிறது மாதிரியான அமைப்பை இந்த ஒரு வீடு இவர்களுக்கு தரும். அதுலேயும் இந்த வீட்டில் அமர்ந்திருக்கிற நட்சத்திரங்கள் பூரா பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால தகப்பன் வழி உறவுகளிலோ தாயாதி வர்க்க உறவுகளிலோ சகோதர உறவுகளிலோ தீராத பகையையும் சிக்கலையும் வம்பு வழக்கையும் சந்திக்கும் விதி மேச லக்னத்துக்கு இயற்கையாகவே உண்டு. இதில் இது வந்து பூமி தத்துவம் வீடு. இந்த பூமி தத்துவ வீடுங்கிறதுனால மேசலக்ன ஜாதகர்களுக்கு மோஸ்ட்லி சொத்துக்களால் உடன் பிறந்தவர்கள் அல்லது தாய் அல்லது தகப்பன் வர்க்கம் பிரச்சனைகளை உருவாக்கும் தன்மை உண்டு. இதில் இவங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியனாகி அவர் ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதனாக பரிணமிக்கிறதுனால பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கத்தை சந்திக்கும் அமைப்புங்கிறது மேச லக்னத்துக்கு எடுத்து வைத்த அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்து நான்கு குடையவர் ஆறாம் இடத்தில் நட்சத்திரநாதனாக இருக்கிறனால உடல் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளையும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இவங்க நோய்ங்கிற அடிப்படையில் அதிகமாக பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் செவ்வாயும் இந்த வீட்டில் நட்சத்திரநாதனாக இருக்கிறனால இவர்களுடைய தவறான நடவடிக்கைகள்னால, ஏன்னா செவ்வாய் லக்னாதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் செயல்படுவாருங்கனால இவர்களின் தவறான நடவடிக்கைகளாலேயே சில நிலைகளில் எதிரிகளை உருவாக்கி கொண்டு அவற்றை வெற்றி பெறுவதற்காக வாழ்நாள் முழுவதும் போராடும் விதிகளை கொடுத்துவிடும். ஆறுக்குடைய புதன் அங்கேயே ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் வலுவை பெறக்கூடிய ஒரு கிரகம். மேலும் அவருக்கு மூன்றாம் வீடுங்கிற ஒரு வீடும் சொந்தங்கிறதுனால நண்பர்கள் விஷயத்தில், கூட்டாளிகள் விஷயத்தில், ஒப்பந்தங்கள் விஷயத்தில் இவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பா புதன் பேப்பருக்கு காரக கிரகம்ங்கிறதுனால இவர்கள் காசோலைகள், பத்திரங்கள், முக்கியமான தாஸ்தாவேஜுகள் இவைகளை பாதுகாப்புடன் கையாள வேண்டியது அவசியம். தேவையற்ற இடங்களில் கையொப்பம் இடுவது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, நண்பர்களுக்காக முன்னாடி போய் நிற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இவர்களுக்கு கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு போன்றவை வந்துவிடும் தன்மை நிச்சயமா உண்டு அப்படிங்கிறதை மறந்துடக்கூடாது. நமக்கு எந்த இடம் பலகீனமா இருக்கோ அந்த இடத்தில் கவனத்துடன் இருக்கும்போது நமது பலம் பெருகும். புரிஞ்சுங்களா? பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, எரியறதை புடுங்கிட்டா கொதிக்கிறதை அடங்கிரும். நம்மளுடைய இழப்புகள் வரும் ஸ்தானங்களை நாம் சரி செய்து விட்டோம் என்றாலே நாம் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து விடுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் இத்தனை சூட்சுமமும் சொல்றேன். அப்போ ஒரு மேசலக்ன ஜாதகருக்கு புத்திசாலித்தனமான எதிரிகள் வரலாம், தாயாதி வர்க்கத்தின் மூலமாக எதிரிகள் வரலாம், கடன் வரலாம், நோய் வரலாம், வம்பு வழக்குகள் வரலாம், தகப்பனாதி வர்க்கத்தின் மூலமாக கடன் வரலாம், நோய் வரலாம், வம்பு வழக்குகள் வரலாம், பூர்வீக சொத்துக்களின் மூலமாக கடன் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், வம்பு வழக்குகள் வரலாம். ஏன்னா இது அஞ்சு கூடைய சூரியன் ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதனாக இருக்கிறதுனால.
சுகஸ்தான ரீதியாக நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பதனாலே உடல் நீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை ஏற்படுத்துவது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது, சுவாசப்பாதை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், புதனுடைய வீடாக இருப்பதனாலே நரம்பு மண்டலம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சந்திக்கும் விதி இவைகள் வரும். நைச்சியமான எதிரிகள் உருவாவார்கள். நண்பர்கள் மூலமாக, ஜாமீனின் மூலமாக, கையொப்பம் இடுவதன் மூலமாக, எப்போதோ எழுதி வைத்த காசோலையை மிஸ் பண்ணி அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய சூட்சுமங்கள் உருவாவதன் மூலமாக, பத்திரங்கள், எழுதுகோள், எழுதும் சம்பந்தப்பட்ட துறைகள் சார்ந்த பிரச்சனைகள் மூலமாக வாழ்வியலில் சிக்கல்களை சந்திக்கும் அமைப்பு மேச லக்னத்துக்கு உண்டு. பூமி தத்துவ ராசி உங்களுடைய ஆறாம் வீடு என்பதனாலேயே பூமி, டாக்குமெண்ட்ஸ், பத்திரப்பதிவு போன்ற விஷயங்களில் ஒன்றுக்கு இரண்டு முறை அதீத கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியம். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், நீங்கள் வாங்கும் சொத்துக்கள், உங்களுடைய தோட்டம், துறவு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்சூரன்ஸ் பேப்பர் சம்பந்தப்பட்டவைகள், உங்களுடைய மருத்துவ காப்பீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எப்போதும் ஒரு தெளிவான முடிவோடு இருக்க வேண்டியது அவசியம். அடிக்கடி வந்து டாக்குமெண்ட்ஸ் பேப்பர்ஸை தொலைச்சி போட்டு சிக்கலில் மாட்டிக்கக்கூடியவங்க மேச லக்னக்காரங்க தான். புதன் எழுத்துத்துறைக்கும் எழுதும் துறைக்கும் அதிபதிங்கிறதுனாலேயே மேக்சிமம் எழுதுவதில் பிரச்சனைகளை சந்திக்கும் விதி இவர்களுக்கு அதிகமாக உண்டாகும். கையெழுத்து ஒரு கையெழுத்தை போட்டுட்டு வாழ்நாள் முழுக்க சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கிற எத்தனையோ மேசலக்கணக்காரர்கள் எனக்கு தெரியும். தம்பின்னு தாங்க ஜாமீன் போட்டேன், நாலு கோடி ரூபா கடனை வாங்கிட்டு செத்து போயிட்டேன், இன்னைக்கு அந்த கடனை வாழ்நாள் முழுக்க நான் கட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லி புலம்புற மேசலக்கணக்காரங்களாம் இருப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்தை எழுதுப்பூலம் எழுத்துப்பூர்வமாக தெரிவிப்பதற்கு ஆயிரம் முறை யோசிக்க வேண்டிய லக்னம் மேசம். இதில் நீங்கள் அதிக விழிப்புணர்வோடு கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்ன ஜாதகர்கள், இவங்களுக்கு ஆறாம் இடமா வரக்கூடியது இவங்க லக்னத்தின் இன்னொரு வீடான துலாம். இது காலபுருஷனுடைய ஏழாம் வீடு. மோஸ்ட்லி ரிஷப லக்ன ஜாதகர்களுக்கு இது வந்து காற்று மண்டல ராசியாக இருப்பதனாலேயே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுங்கிறது சர்வசாதாரணமாக இருக்கும். அதுவும் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய மிக முக்கிய வீடான துலாம் இவர்களுக்கு ஆறாம் இடமா வர்றதுனால ரிஷப லக்னத்திற்கு வாழ்க்கை துணை மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்பதை சந்திக்க வேண்டியது நிச்சயமாகவே இருக்கும். மேலும் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வர்றதுனால தங்களுடைய நடவடிக்கைகளே தங்களுக்கு விரோதமாய் போய்விடும் தன்மை என்பது இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டாகும். காற்று தத்துவம் நமக்கு எப்போதும் வம்பு வழக்குகளை சந்திக்கும் ஒரு இடமாக இருக்கும். கடனின் வளர்ச்சி என்பது மிகுதியாக இருக்கும் தன்மையுடைய வீடு இதுங்கிறதுனால கடன் வாங்குவதில் அதிகப்படியான எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது ரிஷபலக்னக்காரர்களின் தலையாய கடமைகளில் ஒன்றாகும். ஏன்னா கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன்கிறது இந்த லக்னக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக பொருந்தும். இந்த லக்னத்தின் உள்ளே சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரமும், சுவாதி நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரமும், விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமும் அடங்கியிருக்கும். குழந்தைகள் விரோதமாக போவது அதிகப்படியாக ரிஷபலக்னக்காரர்களுக்கு தான் நடக்கும்.
குருமார்கள் விரோதமாக போவது, பெரிய மனிதர்களின் விரோதத்தை சந்திப்பது, பள்ளியில் கல்லூரியில் படிக்கும் காலங்களில் வா அதாவது ப்ரொஃபஸருக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை வர்றது, கல்வி கற்கும் மேலதிகாரிகளிடத்துல சிக்கல் வரக்கூடியது இவர்களுக்கு அதிகமாகவே நடக்கக்கூடிய ஒரு விதியாகும். ராகு ஆறாம் இடத்தின் நட்சத்திரநாதனாக பரிணமிப்பதனாலே த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர்னு தோன்றி மறையக்கூடிய சிக்கல்களை வாழ்வியலில் அதிகம் சந்திக்கும் தன்மை இவர்களுக்கு உண்டாகும். முன்பின் அறிமுகமில்லாத நபர்களிடத்தில் குடும்ப விஷயங்கள், ரகசியங்கள், பாஸ்வேர்டுகள் போன்றவற்றை சொல்லிவிட்டு அதனால் சிக்கலை சந்திக்கும் விதிங்கிறது ரிஷப லக்னத்துக்கு சற்று மிகுதியாகவும் அதீதமாகவும் ஏற்படும் தன்மை கொண்டதாகும். செவ்வாய் இங்கே நட்சத்திரநாதனாக பரிணமிப்பதனாலே அவரே ஏழு பன்னிரெண்டு குடையவரும் ஆகிறதுனாலேயே ஜாதகருக்கு சகோதர வர்க்க உறவோடும் தன் உடன் பிறந்தவரின் வாழ்க்கை துணைகள் விஷயத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதும், தன்னுடைய மனைவி அல்லது கணவர் குடும்பத்தாரிடத்தில் கசப்பான அனுபவங்களும் பிரச்சனைகளும் உருவாவதும், ரச இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாலேயே தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை சிக்கலில் கழிக்க வேண்டிய சூழ்நிலையும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு சற்று மிகுதியாகவே இருக்கும். லக்னாதிபதியே ஆறாம் அதிபதி, அவர் ஒரு பெண் கிரகம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா பெண்கள் விஷயத்தில் எப்போதும் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் சக ஊழியர்களிடத்தில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் பழக வேண்டியது அவசியம். பெண் குழந்தைகள் மூலமாகவும் பிற்காலத்தில் சிக்கலையும் அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திக்கும் விதி இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கம்யூனிகேஷன் சார்ந்த முதலீடுகள், தொழில்கள், அது சம்பந்தப்பட்ட பொருட்களில் சிக்கலை சந்திக்கும் விதி இவங்களுக்கு இருக்கும். பொதுவாக ராகு ஆறாம் இடத்தின் அதிபதியாக நட்சத்திர அதிபதியாக வராரு இல்லைங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரியான விஷயங்களில் தகவல் தொழில்நுட்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதில் பெரிய பிரச்சனைகளை சந்திப்பது, அதன் மூலம் சிக்கலை சந்திப்பது இருக்கும். கலைத்தொழில் ஈடுபாட்டில் பலவிதமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திக்கும் அமைப்பும் இவங்களுக்கு நேச்சராகவே இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் நிதானமும் கவனமும் அவசியம் தேவை. பழக்கமில்லாத பெண்கள் விஷயத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டியது இவங்களுக்கு சற்று மிகுதியான ஒன்று. காற்று இவர்களுக்கு எதிராய் இருக்கும் என்பதனாலேயே பிரயாணங்களின் போது கவனத்துடன் இருக்க வேண்டியதும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதும், வாழ்க்கை துணை விஷயத்தில் முரண்பாடான கருத்துக்கள் நிறைய தோன்றி மறையும் என்பதனாலே அதில் கவனத்துடன் இருக்க வேண்டியதும், உடன் பிறந்தவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்க வேண்டியதும், ஒப்பந்தங்களில் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதும் இவர்களுக்கு அவசியமான ஒன்றாகும்.
பொதுவாகவே ரிஷப லக்ன ஜாதகர்களுக்கு தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி போன்றவை செய்வது அவசியமான ஒன்று. இவர்களுக்கு மூச்சு தப்பி போகும் விதிகள் அதிகமாக ஏற்படும். இந்த சுவாசத்தினாலேயே அதிகமான பிரச்சனை, காற்று தானே எதிரி வீடு, அப்போ சுவாசத்தினாலேயே அதிகமான பிரச்சனைகள், நோய் வரும் வாய்ப்புகள், தூசு, அலர்ஜி, குப்பை முதலியவற்றை சுவாசிப்பதன் மூலமாகவும் கரும்புகைகளை சுவாசிப்பதன் மூலமாகவும் பிரச்சனையை சந்திக்கும் ராசிகளில் லக்னங்களில் ரிஷபமும் ஒன்று. ஸோ இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் இவங்க கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயங்களில் ஒன்றாகும். அடுத்தபடியாக மிதுன லக்னம். இந்த மிதுன லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடமாய் வரக்கூடியது காலபுருஷுடைய எட்டாம் வீடு என்பதனாலேயே ஆறாம் இடத்தின் வாயிலாக அதீத துன்பங்களை சந்திக்கும் லக்னங்களில் மிதுனம் ஒன்று. இவர்களுக்கு ஆறுக்கு உடையவராக செவ்வாய் வந்து இவர் எட்டாம் இடம் என்கின்ற காலபுருஷுடைய பத்தாம் வீட்டில் உச்சம் பெறும் விதி கொண்டவர் என்பதனாலேயே உத்தியோகம் பார்க்கும் இடங்களில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், சிக்கல்கள், விபத்துகள், கண்டங்கள் போன்றவற்றை சந்திக்கும் அமைப்பு மிதுனத்திற்கு இயற்கையாகவே ஏற்படும் ஒரு விதியாகும். மேலும் இந்த ஆறாம் இடம் நீர் தத்துவ வீடு என்பதனாலேயே நீர் தத்துவம் என்பது கடன் மேல் கடனை கொடுத்து, வம்பு மேல் வம்பை கொடுத்து, வட்டி மேல் வட்டி கட்ட வைத்து வீழ்த்தி விடும் தன்மை கொண்ட ஒரு வீடு. கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள் அதீதமான கடன் பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பு என்பது மிதுனத்திற்கு இயற்கையாகவே உண்டு என்பதனாலேயே இவர்கள் கடன் பெறுவது, கொடுப்பது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். பலகீனமான லக்னங்களில் ஒன்றானது மிதுனம் என்பதாலேயே குடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இவர்களுக்கு சீராக நடப்பதே இல்லை. ஒரு சின்ன கடனை வாங்கி கொண்டு வட்டி மேல் வட்டி கட்டி அதனாலேயே வாழ்நாளில் பெரும்பகுதியை தொலைத்து விடும் தன்மை என்பதற்கு இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் என்பதனாலேயே கூடுமானவரை நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் கடன் பெறாமல் இருப்பதே தலையாய கடமையாகும். உங்களுக்கு எல்லாமே கொடுக்கல் வாங்கலாலே வரும். ரெண்டு கூடைய சந்திரன் ஆறாம் இடத்தில் போய் நீச்சம் பெறுகிறார் என்பதனாலேயே குடுக்கல் வாங்கலினாலேயே அதிகப்படியான பிரச்சனைகளை வாழ்நாளில் சந்திக்கும் தன்மை என்பது இந்த மிதுன லக்னத்துக்கு உண்டு என்றால் அது மிகையே அல்ல. மேலும் இந்த வீட்டில் குருவின் நட்சத்திரமான விசாகம், சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுசம், உங்கள் லக்னாதிபதியான புதனின் நட்சத்திரமான கேட்டையும் இருக்கும். ஆக நீங்கள் எடுக்கும் முடிவுகளாலேயே அவசரத்தனத்திற்கும் முந்திரி கொட்டத்தனத்துக்கும் அதிகம் பெயர் போன லக்னம் மிதுனம். ஸோ எதுவாக இருந்தாலும் உடனே நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை கட்டுப்படுத்தும் போதே உங்கள் வாழ்வியல் சிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அட்டமாதிபதி காலபுருஷனின் ஜீவனாதிபதியாக வருவதனாலேயே சுயதொழில் புரிந்து கடன் ஏற்பட்டு அதன் மூலம் தலைமறைவாய் சென்று விடும் விதி என்பது இந்த மிதுன லக்னத்துக்கு ரொம்ப அதிகமாக உண்டு.
தொழில் செய்யட்டுமான்னு கேள்வி கேட்டு வர்றவங்கள தனுசு லக்னத்தையும் மிதுன லக்னத்தையும் நான் எப்பவுமே அலௌட் பண்ணுறதே இல்லை. ரொம்ப ரேராக தான் சொல்லுவேன். அப்படியே சொன்னாலும் ஏதாவது சேவை தொழில் மாதிரி இருந்தால் பாருங்க. காலபுருஷனுடைய பத்தாம் அதிபதி சனி நட்சத்திரநாதனாக எட்டாம் இடத்துல உங்களுக்கு உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் இடமும் காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துலையும் அனுசம்ங்கிற நட்சத்திரத்தில் உட்காந்துட்டு இருப்பார். இப்போ நீங்கள் சொந்த பிசினஸ் பண்ணும்போது மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பாங்க. மேலும் இவர்களுக்கு ஜீவனாதிபதியாக வரக்கூடிய குரு பாதகாதிபதியும் கூட காலபுருஷனுடைய விரையாதிபதிங்கிறதுனால இவர்களால் ஒரு தொழிலில் பொருந்தி போய் நீண்ட காலம் அதே தொழிலை செய்து வெற்றி பெறும் வாய்ப்பு மிகவும் குறைவு. அதனால தான் இவங்களுக்கு பிஸ்னஸ்ங்கிறது செட்டே ஆகாது. சர்வீஸ் ஓரியன்டான தொழில்கள், கமிஷன் பேசிக்கான தொழில்கள், தரகு ஏஜென்சி மாதிரியான விஷயங்கள்ல ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். ஆறாம் இடம் என்பது நாம் எப்போதும் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு வீடாகும். குருவுடைய நட்சத்திரம் இங்கே ஒரு பாதம் இருக்கும் என்பதனாலேயே ஏழுக்குடையவன் மற்றும் பத்துக்குடையவன் ஆறில் இருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் வாழ்க்கை துணை விஷயத்தில் முரண்பாடுகளை சந்திப்பது, குழந்தைகளுக்காக அதிக செலவழித்து விட்டு அதன் பிறகு வருத்தப்படுவது, தொழில் புரிந்து அதன் மூலம் சிக்கல்களை சந்திப்பது போன்றவை இவர்களுக்கு ஏற்படும். இது செவ்வாயினுடைய நீர் வீடு என்பதனாலே சகோதரர்களுக்காக ஜாமீன் போட்டுட்டு அதில் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய விதிகள் இவர்களுக்கு ஏற்படுவது, சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் எங்கேயாவது போய் பூமி வாங்குறேன், இடம் வாங்குறேன், வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு அதன் மூலம் சிக்கல்களை சந்திக்கும் விதி, திடீர்னு பேரதிர்ஷ்டம், அந்த சூது, பங்குச்சந்தை, ஸ்பெகுலேஷன் போன்ற துறைகள். ஏன்னா எட்டாம் இடம் காலபுருஷனுடைய வீடு இவங்களுக்கு ஆறாம் இடமா வர்றதுனால சூது விளையாண்டு தோத்து போகும் விதிங்கிறது அதிகமாய் மிதுன லக்னத்துக்கு உண்டாகும். ஸ்பெகுலேஷன், சீட்டாட்டம், பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சின்னு இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் லக்னத்தை ஆள்வது ராகு, திருவாதிரை நட்சத்திரம் உங்கள் லக்னத்திலே இருக்குங்கிறனாலையும், புதன் ஒரு அவசர கொட்ட மு முந்திரித்தனம் கொண்ட கிரகம் என்பதனாலும், நாளுக்குடைய புதனே ஆறாம் இடத்தில் நட்சத்திரநாதனாக இருப்பதாலும் நிறைய மிதுனலக்க அன்பர்கள் வீடு கட்டி தான் கடன்காரனாவாங்க. முதலீடு பண்றேங்கிற பேர்ல கடன்காரனாவாங்க. கார் வாங்குறேன், நம் தன் சக்திக்கு மீறிய செயல்களில் ஈடுபட்டு அதன் மூலம் கடனினால் மூழ்கி போகும் தன்மை என்பது இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இது ஒரு நீர் தத்துவ ராசி. நீங்க எவ்வளவு கடன் வச்சிருக்கீங்கிறத உங்க வீட்டில் இருக்கிறவங்க யாருமே தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ரகசியமாக வைத்திருப்பீர்கள். ஒருவருக்கு தெரியாமல் இன்னொருவரிடம் கடன் வாங்கிவிடும் சாமர்த்தியம் என்பது இந்த லக்னத்துக்கு தான் ரொம்ப அதிகம் உண்டு. பேங்கே ஏமாத்திடுவாங்க. கிரெடிட் கார்டு நாலு இடத்துல வாங்கியிருப்பாங்க. ஒன்றுக்கு தெரியாமல் இன்னொன்றை மெயின்டைன் பண்ற சாமர்த்தியமும் சாதுர்த்தியமும் இவங்களுக்கு மட்டும் உண்டு. அதனால் அந்த கடன் விஷயங்களில் மிக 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 கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வேலை செய்கிற இடங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் பார்க்கும் இடங்களில் விபத்து கண்டங்களில் சிக்கக்கூடிய அமைப்பு, கூர்மையான ஆயுதங்களினால் பாதிப்புகள் உண்டாகும் அமைப்பு என்பதும் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். எலும்பு தேய்மானங்கள், கால்சியம் பற்றாக்குறைங்கிறத இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். மிதுன லக்னக்காரங்களுக்கு பல்லு சீக்கிரம் தேயும், பல் கூச்சம் வரும். எலும்பு தேய்மானம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மூட்டு வலி, முதுகு வலி வர்றது இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா பிரயாண விரும்பிகள் இவங்க, அதிகமாக டிராவல் பண்ணுவாங்க.
தண்ணீர் ஒற்றுக்கொள்ளாமல் அடிக்கடி ஜலதோஷம் பிடிப்பது இந்த லக்னக்காரங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதீதமாக பேச்சாற்றல், அதுவே சிக்கலை உண்டாக்கும் அமைப்பு போன்றவையும் உங்கள் லக்னத்திற்கு உண்டு என்பதனால் இந்த விஷயங்களில் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம் என்று கூறி மற்ற லக்னங்களுக்கு அடுத்தடுத்து வர்ற காணொலிகளாக கண்டினியூவாக தரேன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji. நன்றி, வணக்கம்.